செகாஞ்சி பேசுகின்றேன். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு நம்பகத்தன்மையின் குரலை கேள். மனிதன் வாழ்நாளில் அவன் மனதை பின்பற்றுவதா, அவன் இதயத்தலத்தை பின்பற்றுவதா என்ற கேள்வி எழுந்தால், மனம் தந்திரமிக்கது, ஆணவ மனம் தந்திரமிக்கது, சூழ்ச்சி மிக்கது. இதயத்தலம் ஏற்கும் மனப்பான்மை உடையது, அப்பாவித்தனமானது. மனதின் குரல்படி கேட்டு நடந்தால் நீ தந்திரமாக இந்த வாழ்க்கையில் செயல்படலாம். ஆனால் உன் மனம் இறுக்கத்தின் உச்சத்திற்கே சென்றுவிடும். அதேபோல் உன் இதயத்தலத்தை நீ பயன்படுத்தினால், இதயத்தின் குரலை கேட்டால் இந்த சமுதாயம் உன்னை ஏமாற்றிவிடும். சரி, நான் எதைத்தான் கேட்பது? ஆணவ மனதின் குரலை கேட்பதா, இல்லை இதயத்தின் குரலை கேட்பதா என்ற குழப்பமாக இருக்கிறது. நான் எதனை கேட்பது என்ற கேள்வி எழுப்பினால், எந்த சமயத்தில் மனதை பயன்படுத்த வேண்டும், எந்த சமயத்தில் இதயத்தலத்தை பயன்படுத்த வேண்டும் என்ற சூட்சமத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நான் எப்படி கற்றுக்கொள்வது? மனத்தளத்திற்கும் இதயத்தளத்திற்கும் தாண்டி இன்னொரு தளம் இருக்கின்றது, தெய்வீக தளம், பரமாத்மை தன்மை தளம். அந்த தளத்தின் குரலை கேட்க வேண்டும். என்ன சொல்கின்றீர்கள், புரியவில்லையே. உனக்குள் உள்ளார்ந்து பயணித்தால் மனதை கடப்பாய், இதய தளங்களை கடப்பாய். மனதை கடக்கும் பொழுது மனதில் உள்ள எண்ணங்களை கடக்கின்றார். இதயத்தளத்தை கடக்கும் பொழுது உன் உணர்வுகளை, உள்ளார்ந்த உணர்வு தன்மைகளை அனைத்தையும் கடக்கின்றாய். இவை அனைத்தையும் கடந்த பிறகு தெய்வீக தலத்திற்கு நீ தாவி விடுகின்றாய். அங்கே சப்தமற்ற சப்தமாக கிசு கிசு குரலில் இறைவன் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு தனி மனிதனிடமும் இறைத்தன்மை பேசிக்கொண்டே தான் இருக்கின்றது. ஆனால் அதனுடைய மெல்லிய ஓசை அவனுக்கு கேட்கவில்லை. கேட்கக்கூடாத சூழ்நிலைக்கு இந்த ஆணவ மனம் ஆளாக்கிவிட்டது. ஆணவ மனதில் எழும்